Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இதயமாம் பொதுக்குழு மதுரை மண்ணில் நடைபெற்றுள்ளது. கழகத்தின் இரத்த நாளங்களாக இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்காக கழக தலைவரும் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் ஆற்றிய உரை மகத்தான உரையாக அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரறிஞர் அண்ணா பேசுகிறாரா, தமிழின தலைவர் கலைஞர் உரையாற்றுகிறாரா, இனமான பேராசிரியரின் குரலா அது என்றெல்லாம் சொல்லத்தக்க வகையில் அமைந்திருந்தது திராவிட நாயகன் மு.க.ஸ்டாலினின் உரை. ஒரு தலைவர் தொண்டர்களின் நிலையிலிருந்து பேசினார். ஒரு மாநிலத்தை ஆளும் முதலமைச்சர் மக்களின் நிலையிலிருந்து பேசினார். ஒரு தமிழர் தமிழ்நாட்டுக்காக பேசினார், இந்தியாவுக்காக பேசினார், தமிழ்நாட்டின் வளத்துக்கும் நலத்துக்கும் பேசினார், இந்தியாவின் எதிர்கால நன்மைக்காகவும் பேசினார். ஒரே உரையில் இத்தனை பரிமாணங்களை பார்க்க முடிந்ததாக murasoli தெரிவித்துள்ளது. எந்த அரசியல் கட்சி தலைவரும் எந்த மாநிலத்து முதலமைச்சரும் இத்தகைய பொது நோக்கத்தோடு பேசியிருக்க முடியாது. அதனால்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் சராசரி அரசியல் கட்சி அல்ல என்று சொன்னார். எத்தனையோ அரசியல் கட்சிகள் வரும் போகும், வந்திருக்கிறது போயிருக்கிறது. அவர்கள் தோன்றியதற்கும் காரணம் இல்லை, அழிந்து போனதற்கும் காரணம் சொல்ல தேவையில்லை. ஆனால் ஒரு அரசியல் இயக்கம் கொள்கைக்காக தோன்றியது, கொண்ட கொள்கையை வெற்றி பெற வைப்பதற்காக தோன்றியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாங்கள் அசாதாரணமானவர்கள். இந்த நாட்டில் நிலவும் அசாதாரண சூழல்தான் எங்களை உருவாக்கியது. இந்த காலம் மாறும் வரை எங்கள் தேவைகள் இருக்கும், எங்களுக்கான தேவைகள் இருக்கும் வரை நாங்களும் இருப்போம் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். சமுதாய சீர்திருத்தம் பேசியவர்கள் தேர்தலுக்கு நின்று ஆட்சியை பிடித்ததும் தன் கையில் கிடைத்த அரசியல் அதிகாரத்தை நிர்வாக நோக்கங்களுக்காக மட்டுமல்லாமல் சீர்திருத்த நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தியதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சிறப்பாகும் என்றும், எந்த கொள்கைக்காக போராடி வாதாடி சிறைக்கு போனார்களோ அந்த கொள்கைக்கான சட்டத்தை இயற்றியதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெருமை என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு என பெயர் சூட்ட தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வாதாடியது திமுக. அண்ணா முதலமைச்சராக வந்து சட்டம் போட்டார். சுயமரியாதை கொள்கையை நாடு முழுவதும் பேசினார் அண்ணா. சுயமரியாதை திருமணம் செல்லும் என்று சட்டம் போட்டவரும் அவரே. இந்தியை எதிர்த்து 20 ஆண்டுகளுக்கு போராடியது திமுக. தமிழும் ஆங்கிலமும் தான், இந்திக்கு இங்கு இடமில்லை என்று சட்டம் போட்டார் அண்ணா என்றும் murasoli தலையங்கம் கூறியுள்ளது. சமூக நீதிக்காக போராடிய இயக்கம் திமுக. அனைத்து வகையிலும் சமூக நீதியை நிலைநாட்டி வருகிறது திமுக அரசு.
அனைத்து சாதியினரையும் கோவில் அர்ச்சகராக்கியது திமுக. வீட்டு மனை குடியிருப்போருக்கு சொந்தம் என்றதும் 2 ஏக்கர் நிலம் தந்ததும் கலைஞர் அரசு. இலவச மின்சாரத்தை விவசாயிகளுக்கு வழங்கியதும் கலைஞர் அரசே. பெண்ணுரிமை பேசிய இயக்கத்தின் ஆட்சியில்தான் மகளிருக்கு சொத்துரிமையும் மகளிருக்கு உரிமை தொகையும் வழங்கப்பட்டதாக கூறியுள்ள முரசொலி தலையங்கம், கல்வி எனும் நீரோடையை ஒவ்வொரு இல்லமும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் என தெரிவித்துள்ளது. நாம் வழக்கமான அரசியல் கட்சியல்ல, அரசியல் கட்சிகள் வரும் போகும். நாம் ஒரு கொள்கைக்காக இயக்கத்தை உருவாக்கியவர்கள், அத்தகைய கொள்கைக்காக வாழ்கிறவர்கள். கொள்கையை பரப்ப கட்சியும் கொள்கையை வென்றெடுக்க ஆட்சியும் தேவை என்று நினைப்பவர்கள். கொள்கை கூட்டம் இது என்பதால் தான் எந்த கோமாளி கூட்டத்தாலும் நம்மை வெல்ல முடியாது என்று மதுரையில் முழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வழக்கமான பொதுக்குழு அல்ல, வாகை சூடுவதற்கு வியூகம் வகுக்கும் பொதுக்குழு ஆகும். அடுத்த ஆண்டு இதே நாளை நினைத்து பாருங்கள், நாம் அனைவரும் வெற்றி கொண்டாட்டத்தில் இருப்போம். 7வது முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை பிடித்தது என்ற வெற்றி செய்தி நம்மை வந்தடைந்திருக்கும். 200 தொகுதிகளுக்கு மேல் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி என்ற வெற்றி செய்தியை நாம் பெற்றிருப்போம். 2வது முறையாக திராவிட மாடல் ஆட்சி தொடர்கிறது என்ற செய்தியை நாம் பெற்றிருப்போம். அதற்கான வியூகத்தை வகுக்கும் பொதுக்குழு இது என்று முதலமைச்சர் சொல்லியிருப்பதாக முரசொலி தலையங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த 4 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நலம் பயக்கும் திட்டங்களை உருவாக்கி தந்துள்ளார் முதலமைச்சர் என்றும், அந்த திட்டங்களின் பயனை மீண்டும் நினைவூட்டுவதே மாபெரும் பரப்புரையாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அடையாத உயரத்தை தமிழ்நாடு அடைந்துள்ளது. திமுக ஆட்சி தொடர்ந்தால் மட்டும்தான் இந்த உயரம் தக்க வைக்கப்படும். தமிழ்நாட்டை காக்க வேண்டுமானால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி தொடர வேண்டும். கொத்தடிமை எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தை முன்வைத்து பாசிச பாஜக தமிழ்நாட்டில் காலூன்ற பார்க்கிறது. அதனை அனுமதிக்க கூடாது. பாசிச பாஜக கூட்டத்திற்கு தமிழ்நாடு எந்த காலத்திலும் அடிபணியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக எச்சரிக்கை முழக்கமாக சொன்னார் திராவிட நாயகன் என முரசொலி பெருமையுடன் கூறியுள்ளது. 200 வெல்வோம் என்பதை எதிரிகளே இல்லை என்று ஆணவமாக சொல்லவில்லை, என்னரும் உடன்பிறப்புகள் மீதான நம்பிக்கையால் சொல்கிறேன் என்றார் தலைவர். தொண்டர்களின் பலத்தால் காலூன்றி பொதுமக்களின் நம்பிக்கையால் தலைக்கு மேல் தூக்கி நிறுத்தப்பட்டுள்ளார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் என்றும், அவரது மதுரை பொதுக்குழு உரையானது தொண்டர்களின் குரலாக பொதுமக்களின் குரலாக அமைந்தது என்றும், தமிழ்நாடு சிறக்க இந்தியாவை காக்க 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி வாகை சூடுவோம் என்றும் முரசொலி தலையங்கம் தனது உரையை முடித்துள்ளது.